நாட்டின் பாதுகாப்பை பலப்படுத்த எல்லையில் இந்திய ராணுவம் அரண் போல் காத்து நிற்கிறது. ஆனால் எதிரி நாடுகள் ஊடுருவலை தாண்டி உள்நாட்டில் இறையாண்மைக்கு எதிராக செயல்பட்டு வரும் தேச விரோத சக்திகளான நக்சலைட் குழுக்கள்தான் பெரிய ஆபத்து. மலைவாழ் மக்கள், விவசாயிகள்தான் அவர்களது குறியே. அவர்களிடம் நாட்டிற்கு எதிரான சிந்தனைகளை வளர்த்து அம்மக்களை நக்சலைட்டுகளாக மாற்றி அப்பகுதியின் வளர்ச்சியையும் அவர்களது வாழ்க்கையை ஒடுக்குவதுதான் அவர்களது இலக்கு என இயங்கி வருகின்றனர். நக்சலைட் குழுக்கள் இரண்டாயிரத்து பத்தொன்பதுக்கு முன்பு ஆந்திர பிரதேசம், பீகார், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ஒடிஷா, தெலுங்கானா, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் நக்சலைட் நாசகர செயல்களில் ஈடுபட்டனர். ஆனால் பத்தொன்பதுக்கு பிறகு வருடா வருடம் சம்பவங்களும் உயிரிழப்புகளும் குறைந்து வருகின்றன. அதற்கு காரணம் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் மிரட்டலான தலைமையின் கீழ் இந்தியா முழுவதும் நக்சல் குழுக்களை சமாளிக்க மத்திய அரசு இறங்கி அடித்து வருகிறது. அதன்படி நக்சலைட் இயக்கங்களுக்கு எதிராக அமித்ஷா எடுத்த நான்கு நடவடிக்கைகள் கவனம் பெறுகிறது. ஒன்று, நக்சல் குழுக்கள் தீட்டும் திட்டங்களை முறியடிக்க உளவுத்துறையை முழுவதுமாக பயன்படுத்தி அவர்களின் சதிகளை முன்கூட்டியே கண்டறிந்து அதன் துணையோடு அந்தந்த மாநில மற்றும் மத்திய படைகளுக்கு இடையே ஒருங்கிணைப்பு சங்கிலியை உருவாக்கியும் நக்சல் குழுக்களை வேரோடு அழித்து வருகிறார் அமித்ஷா. இரண்டு, நக்சல் ரேடாரில் இருக்கும் பகுதிகளில் பாதுகாப்பு கேடயத்தை பலப்படுத்த அமித்ஷா முன்னுரிமை கொடுத்துள்ளார். அவரது வழிகாட்டுதலின் கீழ் ஹைடெக் தொழில்நுட்பம் மற்றும் ஆயுதங்களை கொண்ட சி ஏ பி எஃப் எனப்படும் மத்திய ஆயுத காவல் படைகள் நக்சல் குழுக்கள் கூடாரம் அமைத்த பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டன. மேலும் எப்படிப்பட்ட சவால்களையும் எதிர்கொள்ள பாதுகாப்பு வீரர்கள் தயாராக இருப்பதை உறுதி செய்வதற்காக அவர்களுக்கு சிறப்பு பயிற்சி மற்றும் மன உறுதியை அதிகப்படுத்துவதிலும் கவனம் செலுத்தினார். நக்சல் சிந்தனையை வளரவிடாமல் செய்வதற்கு மக்களுக்கு தேவையான வளர்ச்சியை மேற்கொள்வது முக்கியமானது என்பதை புரிந்து கொண்ட அமித்ஷா நக்சல் குழுக்கள் குறிவைக்கும் பகுதிகளில் சமூக பொருளாதார நிலைமைகளை மேம்படுத்த பல முயற்சிகளை முன்னெடுத்துள்ளார். சாலைகள் மற்றும் பள்ளிகள் போன்ற முக்கியமான உள்கட்டமைப்புகளை பலப்படுத்தி வருகிறார். மேலும் மக்களுக்கு வேலை வாய்ப்புகள், சுகாதாரம் மற்றும் கல்வி உள்ளிட்ட அடிப்படை கட்டமைப்பை மக்கள் பயன்படுத்த வழிவகை செய்து வருகிறார். நக்சல் குழுக்களின் ஆயுதமாக இருப்பது அவர்களது மூளைச்சலவை திறன்தான். மக்கள் மத்தியில் அரசாங்கம் நமக்கு எதுவும் செய்யவில்லை, நமக்கு எதிராக இருக்கிறது என்பது போன்ற கருத்தாக்கங்களை உருவாக்கி சாமானிய மக்களை தங்கள் இயக்கங்களில் இழுத்தோ அல்லது அவர்களது செயல்பாடுகளுக்கு ஆதரவு திரட்டி வந்தனர். இதை நன்குணர்ந்த அமித்ஷா அப்பகுதி மக்களிடத்தில் அரசாங்கத்தின் மீது அவநம்பிக்கை எழாத வகையில் அவர்களுக்கு தேவையானவற்றை வழங்கி அவர்களது வாழ்க்கையை மேம்படுத்தி வருகிறார்.
நான்கு, உள்ளூர் மக்களிடமிருந்து நக்சலுக்கு எதிராக திரட்டுவதிலும் கவனம் செலுத்தியுள்ளார். களப்பணி திட்டங்களை செயல்படுத்துவதன் மூலம் அரசாங்கம் உள்ளூர் மக்களிடம் உரையாடல்கள் நிகழ்த்தி நம்பிக்கையை விதைத்து வருகிறது. மேலும் சரணடைந்த நக்சலைட்டுகளுக்கு மறுவாழ்வு அளிக்கும் வகையில் அவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்புகளை வழங்கி நக்சல் சிந்தனையால் நொடிந்த அவர்களது வாழ்க்கை மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. இப்படி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் தொடர் முயற்சிகள் மூலம் தேசத்தின் புற்றாக இருந்த நக்சல் குழுக்கள் அடியோடு மீண்டும் எழாத வண்ணம் அழிக்கப்பட்டு வருகின்றது. சமீபத்தில் அசாம் முதல்வர் தமிழ்நாட்டில் வங்கதேசத்தினர் ஊடுருவ வாய்ப்புகள் அதிகம் என முதல்வர் ஸ்டாலினை எச்சரித்திருந்தார். ஆகையால் அமித்ஷா தற்போது தமிழ்நாட்டிற்கான சிறப்பு அசைன்மெண்ட் தொடங்கியிருக்கிறாராம். நக்சலை ஒடுக்க பயன்படுத்தப்பட்ட அதே படைகளை திருப்பூருக்கு திருப்புகிறாராம் அமித்ஷா. அதனால் திருப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் அதிரடி தேடுதல் வேட்டைகளில் மத்திய பாதுகாப்பு படை ஈடுபட வாய்ப்பு அதிகம் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் இனிவரும் காலத்தில் அமித்ஷாவின் அதிரடி ஆளுமையை தமிழகம் நேரடியாக உணரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.